திருவனந்தபுரத்தில் இருந்து டெல்லி சென்ற ஏர் இந்தியா சென்னையில் தரையிறங்கியது குறித்து அதில் பயணம் செய்த காங்கிரஸ் எம்பி கே சி வேணுகோபால் தெரிவித்த கருத்துக்கு ஏர் இந்தியா நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. திருவனந்தபுரத்தில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு நூற்றி எண்பத்தோரு பயணிகளுடன் டெல்லிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் எந்திர கோளாறு ஏற்பட்டதால் சென்னையில் அவசரமாக தரையிறக்கம் செய்யப்பட்டது. இதுகுறித்து அந்த விமானத்தில் பயணம் செய்த காங்கிரஸ் எம்பி கே சி வேணுகோபால் வெளியிட்ட பதிவில், திறமை மற்றும் அதிர்ஷ்டத்தால் தாங்கள் காப்பாற்றப்பட்டதாகவும் பயணிகளின் பாதுகாப்பு அதிர்ஷ்டத்தை நம்பியிருக்க முடியாது என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதுபோன்ற தவறுகள் மீண்டும் ஒருபோதும் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் பதிவிட்டிருந்தார். அவருடைய பதிவுக்கு விளக்கம் அளித்துள்ள ஏர் இந்தியா நிறுவனம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் விமானம் சென்னைக்கு திருப்பிவிடப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலைகளை கையாள விமானிகள் நன்கு பயிற்சி பெற்றுள்ளனர் என்றும் இதுபோன்ற அனுபவம் தங்களுக்கு தொந்தரவாக இருக்கலாம் என்பதை புரிந்து கொண்டு சிரமத்திற்கு வருந்துகிறோம் என்றும் தெரிவித்துள்ளது.
சென்னை பெரும்பாக்கம் பணிமனையிலிருந்து முதற்கட்டமாக ஏசி மின்சார பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படும் என்று மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. பெரும்பாக்கம் பணிமனையிலிருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து மின்சார பேருந்துகளின் சேவையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முதற்கட்டமாக பெரும்பாக்கம் பணிமனையிலிருந்து ஆறு வழித்தடத்தில் ஐம்பத்தி ஐந்து ஏசி மின்சார பேருந்துகள் மட்டுமே இயக்கப்படவுள்ளன. தாழ்த்தள குளிர்சாதன வசதி இல்லாத மின்சார பேருந்துகள் பெரும்பாக்கம் பணிமனையிலிருந்து படிப்படியாக இயக்கப்படும் என மாநகர் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.